எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Amali's cooking and vlogs. நாங்கள் ரொம்ப ஹெல்த்தியான பருப்பு பாயசம் தேங்காய் பால் வச்சு அது வந்து எப்படி செய்யுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து கால் கால் கிலோ வந்து பாசிப்பருப்பு, அப்புறம் வந்து கால் கிலோ வெல்லம், ஒரு தேங்காய் ஃபுல்லாக அரைச்சி வச்ச தேங்காய் பால். உங்களுக்கு தேங்காய் பால் பிடிக்கலன்னா நீங்கள் நார்மல் பால் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம் வந்து மூணு, அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு, திராட்சை உங்களுக்கு தேவை, அடுத்து ஏலக்காய். இப்போ பருப்பு வந்து வறுத்துட்டு நம்ம குக்கரில் வச்சு விசில் வச்சிடலாம். இப்போ வாங்க வறுக்கலாம். வறுத்து செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் அந்த பருப்பு வந்து நமக்கு எந்த அளவுக்கு பாயாசம் வைக்கிறோமோ அதே மெஷர்மெண்ட்லேயே இருக்கும், கரெக்டான பதத்துக்கு வரும். இப்போ கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தா தான் தீயாமல் இருக்கும். இல்லைன்னா சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னா கரெக்டாக வரும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும் ஒரு பருப்பு போல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கப்பால் வந்து ஒரு கப்பு பாசி பருப்பு போட்டோம். இப்போ ரெண்டு கப்பு தண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் பால்லாம் சேர்ப்போம் இல்லையா, அப்போ நமக்கு தண்ணி கொஞ்சம் கரெக்டாக வரும். லாக் பண்ணிக்கலாம். ஒரு ஒன்றுலேருந்து ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும். அதுக்கு வந்து வெல்லத்தை வந்து நல்லா பொடி பண்ணி நம்ம அதை காய்ச்சி வச்சுக்கலாம். வாங்க, இப்போ வந்து வடிகட்டுறதுக்காக இதை ஊறு காய்ச்சி இதில் வடிகட்டிக்கலாம். மண் நல்லா இருக்கும், சாப்பிடும்போது ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். காய்ச்சி இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே போல் தேங்காய் பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் அதை கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்து என்னது தேங்காய் முந்திரி பருப்புலாம் தாளித்து போடணும். இதில் நிறைய குப்பைலாம் இருக்கும் இல்லையா, தேங்காய் பால்லாம் இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளேயே அது காயட்டும். பாருங்க, எல்லாம் நல்லா கரைஞ்சிடுச்சு வெல்லம். ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்துருக்கு. நமக்கு வந்து அளவு எவ்வளோ வேணுமோ நம்ம நிறைய கூட பருப்பு சேர்த்து நிறைய செய்யலாம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம், அப்போ தான் நமக்கு வந்து ஸ்வீட் உரைக்கும், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். பாருங்க, வாங்க, நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துச்சு. ஸ்வீட்டு ஸ்வீட்டெல்லாம் நல்லா கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ முந்திரி பருப்பு வறுத்து போட்டு கொஞ்சம் ஏலக்காய் ஒரு ஏலக்காய் வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்கலாம். சும்மா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு ஸ்மெல்லுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இது முந்திரி பருப்பு சேர்த்து அதில் கொட்டிடலாம். அவ்வளோதான். நல்லா சேர்த்துக்கலாம். கொதிச்சிச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஆற ஆற கொஞ்சம் திக்காகிடும். இப்போ பாருங்கள், பனானா வந்து இதில் கட் பண்ணி போடுறேன். போட்டு சர்வ் பண்ணுங்க, செம்மையாக இருக்கும் டேஸ்ட். ரெடி ஆயிடுச்சு பருப்பு பாயாசம். வாங்க பசங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ வாங்க நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக வந்திருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள்.